Welcome to Kids Show Channel.
பாந்தர், சீட்டா, ஓநாய், ஜாகுவார் சிரிப்புக் கதை. ஒரு அடர்ந்த காட்டில் பாந்தர், சீட்டா, ஓநாய், ஜாகுவார் நால்வரும் வாழ்ந்து வந்தனர். எல்லாருக்கும் தனித்தனி குணங்கள். பாந்தர் எப்போதும் நான் தான் smart என்று சொல்லிக் கொண்டே இருப்பான்.
Ready for some fun? You bet! Watch this!
சீட்டா வேகத்துக்கே பேர் பெற்றவன், ஆனால் யோசிக்காமல் ஓடுவான். ஓநாய் ரொம்ப பேசுவான், பேசும்போது தானே குழம்பி விடுவான். ஜாகுவார் அமைதியாக இருப்பவன், ஆனால் எல்லாத்தையும் கவனிப்பான். ஒருநாள் காட்டில் காட்டு காமெடி விழா நடத்தப் போவதாக அறிவிப்பு வந்தது. அதில் ஜெயித்தவனுக்கு சிரிப்பு சாம்பியன் கோப்பை கிடைக்கும் என்றதும் நால்வரும் உற்சாகமாக குதித்தார்கள்.
No way, I'll win this for sure. <laughs> Dream on, I'm the fastest.
நான் ஜெயிப்பேன் என்று பாந்தர் கண்ணாடி இல்லாமலே தன் முகத்தை பார்த்து போஸ் கொடுத்தான்.
Guys, guys, let's not fight over it. Too late, it's on.
நான் ஸ்டேஜ் முழுக்க ஓடுவேன் என்று சீட்டா பயிற்சி இல்லாமலே ஓட ஆரம்பித்தான். நான் ஜோக் சொல்வேன், ஆனா எதை என்று ஓநாய் தானே சிரித்துக் கொண்டான். ஜாகுவார் சும்மா பார்ப்போம் என்று சிரித்தான். விழா நாளில் முதலில் சீட்டா வந்தான். இது ஸ்பீட் காமெடி என்று சொல்லி மேடையில் ஓடினான். ஓடிக்கொண்டே கால் சறுக்கி நேரே வைக்கோல் மேடையில் ஹோம் என்று விழுந்தான். எல்லாரும் சிரிப்பில் மயங்கினார்கள். அடுத்து பாந்தர், நான் மாஜிக் காட்டுவேன் என்று சொல்லி தொப்பி எடுத்தான். தொப்பிக்குள் இருந்து முயல் வரணும். ஆனால் வெளியே வந்தது ஓநாயின் பழைய செருப்பு. பாந்தரே சிரித்து சிரித்து கீழே உட்கார்ந்தான். அடுத்து ஓநாய், ஒரு ஜோக் இல்ல, இரண்டு இல்ல என்று சொல்லிக்கொண்டே நாக்கு தடுமாறி சொன்ன ஜோக்கையே மறந்துவிட்டான்.
Uh, hello everyone. I, uh, think I... Wait, no, I mean, uh...
அந்த குழப்பமே எல்லாரையும் சிரிக்க வைத்தது. இறுதியாக ஜாகுவார் வந்தான். அவன் எதுவும் பேசவில்லை.
<laughs> Looking good. Woohoo!
Fast and fabulous.
மெதுவாக ஒரு கண்ணாடி கொண்டு வந்து மற்ற மூவரின் முகங்களை வித்தியாசமாக காட்டினான்.
Hey, my turn. Ruff, ruff.
அவர்கள் தங்களையே பார்த்து சிரித்தார்கள்.
Look at this amazing group.
பார்வையாளர்கள் வயிறு வலிக்கும் அளவுக்கு சிரித்தார்கள். கோப்பை யாருக்கு? நீதிபதிகள் சொன்னார்கள், இன்று யாரும் தோற்கவில்லை. சிரிப்பை கொடுத்த எல்லாருமே ஜெயித்தவர்கள். நால்வரும் ஒன்றாக சிரித்துக் கொண்டு சிரிப்பே பெரிய வெற்றி என்று புரிந்து கொண்டார்கள்.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
Like, subscribe, share, comment, and click the bell icon.